அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். உதயநிதி ஸ்டாலினை இந்த விஷயத்துல நம்ம பாராட்டியே தீரணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே உதயநிதி ஸ்டாலின் பிரஸ் மீட் கொடுக்குறாரு அப்படின்னாலே அது ரொம்ப சர்க்காசமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓரிரு வார்த்தைகள்ல அவர் கலாச்சிட்டு போறது அப்படின்றது இணையத்துல ரொம்ப நகைச்சுவை வீடியோக்களாகவும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல்வாதியாக இருந்துகிட்டு சீமானுக்கு அடுத்தபடியாகவோ அல்லது சீமானுக்கு நிகராகவோ சர்க்காசமாக பேசக்கூடிய ஒரு இடத்துல தான் உதயநிதி ஸ்டாலின் இருந்துட்டு இருக்காரு. பொதுவாகவே திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் பிரஸ் மீட் கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லா கேள்விகளுக்குமே கோபமாக பதில் சொல்லுவாங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் மட்டும்தான் சிரிச்சுக்கிட்டு அந்த இடத்துல கடந்து போகிறது அப்படின்றது பல இடங்களில் ஒரு பெரிய பாராட்டையும் பெற்றுட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்து தற்போது சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தைரியத்தை நம்ம பாராட்டியே ஆகணும் அப்படின்னும், ஏன்னா ஒரு இடத்துல கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நின்று பதில் சொல்றதுக்கும் அதுவும் பொறுமையாக பதில் சொல்றதுக்கும் ஒரு தனி தைரியமும் ஒரு தனி அறிவும் வேண்டும். அது உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப பெருமையாக இருக்கு அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தம்பி விஜயும் இந்த மாதிரி செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிட்டாரு அப்படின்னா அவர் மேல இருக்கக்கூடிய ஒரு பெரிய விமர்சனமே போயிடும். அவர் எப்போ அதை பண்ண போறாரு தெரியல. அவரு அனைவருமே விமர்சிக்கிறது எனக்கு ரொம்பவே கோபம் வருது, அவர் எப்படி பொறுத்து போறாருன்னே தெரியல அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினை ஒரு பக்கம் புகழ்ந்தோம், இன்னொரு பக்கம் விஜய் நினைச்சு மனம் வருந்திய சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. பொதுவாகவே சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்பு எதனால சூடு பிடிக்குது அப்படின்னா, பிற அரசியல்வாதிகள் அனைவருமே செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்னாலே திருச்சி ஓடுற நிலையில அடுத்த கேள்வி ஏதாவது இருக்கா அப்படின்னு பதில் சொல்றதுனாலேயே சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே கவர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எந்த கட்சி நபர்களாக இருந்தாலும், சீமானுடைய பொதுக்கூட்டத்தையே பார்க்காதவங்களாக இருந்தாலும், சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்பு பார்க்கறதுக்கு மட்டும் அனைத்து தரப்பு மக்களுமே தன்னுடைய ஆர்வத்தை செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் செய்தியாளர்கள் சந்திப்புன்னு வந்துட்டாலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா செய்தி ஊடகங்களுமே சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்புக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலினை சீமான் புகழ்ந்திருப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், விஜய்க்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிவுரையை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.